நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர் தாங்க அய்யலூர். இந்த ஊரில் Vandi Karuppasami அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் பிரபலமான தெய்வம் வந்து இருக்குது. இந்த ஒரு கோவிலில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த அய்யலூரில் இருக்கக்கூடிய Vandi Karuppasami பற்றி சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால் ஒரு அற்புதமான ரகசியம் ஒன்று இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் ரயில் பாதை வந்து இந்த அய்யலூரை கடந்து போயிருக்கு. அந்த நேரத்தில் ஒரு ரயில் வந்து கவிழ்ந்து கிடந்து மக்கள் எல்லாருமே வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில வந்து இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு கருப்பு உருவம் வந்து ஒரே கையால் ரயிலை தூக்கி நிறுத்துச்சு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த நாள் முதல் அந்த இடத்துல உள்ள எல்லாருமே அந்த தெய்வத்தை வண்டி Karuppasami அப்படின்னு சொல்லிட்டு அழைக்க ஆரம்பிச்சதா வந்து சொல்றாங்க. இப்படி ஒரு கதை ஒரு புறம் இருக்க, மக்கள் மத்தியில வந்து இன்னொரு கதையும் கூட வந்து உலா வருதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த Vandi Karuppasami கோவில் இடத்துல வந்து அந்த ரயில் பாதை வந்து போனதுனால ரயில் இதில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியும் மீண்டும் அந்த ரயில் அதில் போனதுனால அந்த வண்டி கருப்பசாமியே வந்து ரயிலை கவிழ்த்து விட்டதாகவும், மக்கள் எல்லாருமே வந்து அந்த வண்டி கருப்பசாமியை வேண்டி கேட்கும்போது என்னோட அமைதியான இடத்துல எப்பவுமே வந்து அமைதி தான் இருக்கணும், இந்த மாதிரி ரயில் சத்தம் எல்லாம் கேட்கக்கூடாது, அதனால வந்து என்னோட இடத்தை விட்டுட்டு நீங்கள் ஒதுக்குப்புறமா வந்து ரயில் பாதை அமைச்சுக்கிட்டு அதில் போங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒப்புக்கொண்டதுக்கு அப்புறமா வந்து அந்த Vandikaruppasami தன்னோட ஒரே கையால் வந்து ரயிலை தூக்கி நிறுத்தினதா வந்து சொல்கிறாங்க. இன்று வரைக்குமே வந்து நம்ம அந்த Vandikaruppasami கோவிலுக்கு போனோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பக்கத்தில் தான் வந்துங்க ரயில் பாதை வந்து போகுது. அந்த பாதை வழியாக போகிற அந்த ரயிலோட சத்தம் வந்து நம்ம அந்த கோவிலில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நமக்கே வந்து அந்த சத்தம் வந்து கேட்காது. அந்த அளவுக்கு சத்தமே இல்லாமல் அந்த ரயில் வந்து போகும். ரயில் போகுது அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ ஒரு சவுண்டோட அந்த ரயில் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கோவில் பக்கத்தில் தான் இருக்குது அந்த ரயில் பாதை வந்து. ஆனால் அதில் ரயில் போகிறது வந்து நமக்கு வந்து சுத்தமாக கேட்கவே கேட்காது. அப்படி ஒரு அதிசயம் நிறைஞ்சதாக தாங்க இன்னுமே அந்த Vandikaruppasami கோவில் வந்து இருக்குது. இந்த ரெண்டு கதையுமே வந்து ஊருக்குள்ளே சொல்லிட்டு தாங்க இருக்காங்க. இந்த Vandi Karuppasami கோவில் பற்றிய கதை உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்படியே லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறந்துடாமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.